ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம் பிரஜாபதி இந்திர சம்வாதம் சாந்தோக்கிய உபனிஷத். பிரஜாபதி கூறினது, ஒருவன் தன்னை அல்லது ஆத்மனை ஆராய்ந்து அறிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அந்த ஆத்மன் பாவம், கிழத்தனம், மரணம், துக்கம், பசி, தாகம் ஆகியவையின்றி உண்மையான ஆசைகளையும் சத்காமம், உண்மையான இச்சையையும் சத் சங்கல்பம் உடையது. அந்த ஆத்மனை அறிந்தால்தான் அவன் நித்யானந்தத்தையும் அமரத்துவத்தையும் அடையக்கூடும். இந்திரன், பகவானே, நான் ஆத்மனை அறிய விரும்புகிறேன், தயவு செய்து உபதேசம் செய்யுங்கள். பிரஜாபதி, உன்னை நன்கு அலங்கரித்துக்கொள், நல்ல உடை உடுத்திக்கொள், உன்னை நன்கு சுத்தம் செய்து கொண்டு நீர் தொட்டியில் உன்னை பார். இந்திரன் அவ்வாறே செய்தான். பிரஜாபதி, இந்திரா, நீ என்ன காண்கிறாய்? அவன், நான் நீர் தொட்டியில் என்னை நன்கு அலங்கரித்துக் கொண்டவனாயும் நல்லுடை தரித்தவனாயும் சுத்தமாயும் காண்கிறேன் என்றான். பிரஜாபதி, அதுவே அழிவற்ற அச்சமற்ற ஆத்மா, அதுவே பிரம்மம். இந்திரன் இந்த உபதேசத்தில் திருப்தி கொள்ளவில்லை. அவன் தனக்குள் தேகம் குரு குருடானால் ஆத்மனும் குருடாயிருக்கும், தேகம் நொண்டியானால் ஆத்மாவும் நொண்டியாயும், தேகத்துக்கு ஒரு கண்ணானால் அதற்கும் ஒரு கண்ணாயும், தேகம் முடமானால் அதுவும் முடமாயும், தேகம் அழிந்தால் அதுவும் அழிவுள்ளதாயும் ஆகும். அதுவே இந்த சித்தாந்தத்தில் எனக்கு நன்மை ஏதும் தெரியவில்லை. அவன் மறுபடி பிரஜாபதியை அணுகினான். பிரஜாபதி, கனவு காணும் தானே அழிவற்ற அச்சமற்ற பிரம்மம். இந்த சித்தாந்தமும் இந்திரனுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அவன் சிந்திக்கலானான். தேகம் குருடானாலும் கனவு காணும் ஆத்மா குருடல்ல. தேகத்துக்கு ஒரு கண்ணானால் அதற்கும் ஒரு கண் என்பதில்லை. தேகம் அழியும் போது அது அழிவதில்லை என்றாலும் கனவிலும் துன்பத்தை உணர்ந்து கண்ணீர் விடுகிறது. ஆகவே இதில் ஒரு நலத்தையும் நான் காணவில்லை. இந்திரன் திரும்பவும் பிரஜாபதியிடம் சென்றான். பிரஜாபதி, ஆழ்ந்த தூக்கத்தை அடையும் நபரே அழிவற்ற அச்சமற்ற பிரம்மம். இந்திரன் யோசித்தான். ஆழ்ந்த தூக்கத்தில் அனைத்தும் அழிகிறது. எனக்கு சகஜ ஞானம் ஏதும் ஏற்படவில்லை. இந்த சித்தாந்தத்திலும் நன்மை இல்லை. இந்திரன் மறுபடி பிரஜாபதியை அணுகினான். பிரஜாபதி கூறுவார், இந்திரா, இந்த தேகம் அழியும். தேகத்துடன் கூடிய ஆத்மா இன்ப துன்பங்களுக்கு ஆட்படுகிறது. கண் காணும் கருவி, மூக்கு முகரும் கருவி, காது கேட்கும் கருவி. ஆனால் ஆத்மா அல்லது பிரம்மமோ மௌனமான சாட்சியாக இருக்கிறது. அது அழிவற்றது, அச்சமற்றது. அது மூன்று சரீரங்களிலிருந்தும் மூன்று அவஸ்தைகள் அல்லது அறியும் நிலைகளிலிருந்தும் உள்ளம் உடல் இந்திரியங்களிலிருந்தும் வேறுபட்டது. இந்திரன் பிரம்மத்தை தியானித்து பிரம்ம ஞானத்தின் மூலம் நித்யானந்தத்தையும் அழிவற்ற பதத்தையும் அடைந்தான். தொடரும். ஓம்.